அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் DOLLAR CENTURY பற்றி பார்க்க போகிறோம். ஸோ DOLLAR CENTURY வந்து எனக்கு இன்றைக்கி விட்ரா ரிசீவ் ஆகிருக்குங்க. ஆட்டோ பே அவுட் சிஸ்டம் இது. ஓகே, ஆட்டோமேட்டிக்காக 300 ரூவா இருந்துச்சுன்னா நம்ம வாலெட்டில் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாளே வந்து ரிசீவ் ஆகுது. ஸோ டெய்லி டெய்லி கூட நீங்கள் விட்ரா எடுக்கலாம். 300 ரூபாய்க்கு மேலே உங்கள் வாலெட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடுது. இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி லாகின் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ Registration பண்ணுறவங்க லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் Registration வந்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ண முடியும். இல்லைனா வந்து பண்ண முடியாது. ஏன்னா 3 வாட்டி நேம் கேட்டிருப்பாங்க. அது என்னென்ன நேம் கொடுக்குன்னு சொல்லி நான் தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அந்த வீடியோ என்னோட இந்த வீடியோக்குள்ளேயே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா லிங்க்கும் கொடுத்துருக்கேன், ஜாயினிங் லிங்க்கு, Registration link. அதை கிளிக் பண்ணி நீங்கள் Registration பண்ணிக்கோங்க வீடியோ பார்த்துட்டு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி லாகின் பண்ணலாம், இப்போ Registration பண்ணிட்டீங்க, எப்படி லாகின் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், கூகுள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் என்னன்ட்டு dollar.co.in, இங்கே பார்த்தீங்களா? ஸோ dollar.co.in அப்படின்னு சொல்லி அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேட்கும். ஸோ இங்கே வந்துச்சுன்னா அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணால் டேரெக்டாக வெப்சைட்டுக்குள்ளேயே போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், மேலே வந்து லாகின் இருக்கா? ஸோ லாகின் கிளிக் பண்ணி நான் வந்து ஆல்ரெடி ஐடி கிரியேட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் லாகின் கொடுத்துக்கிறேன். ஸோ லாகின் கொடுத்த வாட்டி என்னோடய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கேட்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நான் வந்து கொடுத்துக்கிறேன், சரிங்களா? கொடுத்துட்டா நமக்கு வந்து பாருங்கள் லாகின் ஆகிடுச்சு. இங்கே அக்கௌண்ட்டுன்னு சொல்லி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லாகின் ஆகிடும். மேலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ லாகின் ஆகிடுச்சு. முதல்ல லாகின் இருந்தது, இப்போ அக்கௌண்ட் இருக்குது. அக்கௌண்ட் வந்தாவே நமக்கு லாகின் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ இதுலேயே வந்து நீங்கள் பிளான் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வாலெட்டை செக் பண்ணணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கள், வாலெட்ன்ற ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதா? எல்லாம் ப்ரொஃபைல் ஆப்ஷன் இருக்குது. ப்ரொஃபைல்லாம் அப்டேட் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பாஸ்வேர்டுனா சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பிளான் ஆக்டிவேஷன் இதெல்லாம் இந்த ஆப்ஷன் எதுக்கும் பயன்படாது, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. வாலெட்ன்ற ஆப்ஷனில் போய் நீங்கள் வாலெட் செக் பண்ணிக்கலாம். இப்போ விட்ரா ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். உங்கள் டீம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பேங்க் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணி தான் நீங்கள் விட்ராலாம் வரும். ஸோ பேங்க் டீட்டெயில் போய்ட்டு எல்லாம் அப்டேட் பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ நிறைய பேர் Registration பண்ணிட்டு வரீங்க, ஐடி ஆக்டிவேஷனும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது முதல்ல ப்ரொஃபைல் ஃபில் பண்ணுங்க, போயிட்டு பேங்க் டீட்டெயிலும் போயிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் கேட்டிருப்பாங்க, அதை வந்து ஃபில் பண்ணிவிடுங்க, சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது லாக் அவுட் ஆப்ஷன் எல்லா கம்பெனியும் கொடுப்பாங்க. லாஸ்ட்டாக லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க, சரியா? இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து லாகின் எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. இந்த கம்பெனியில் வந்து எந்த ஒர்க்கும் கிடையாது. நம்ம வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டா போதும். 20 ஹவர்ஸில் நமக்கு வந்து இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். திங்கள் டு வெள்ளி வரைக்கும் மட்டும் ஆட் ஆகும். சனி ஞாயிறு லீவு ஆட் ஆகாது, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இங்கே பாருங்க பிளான் கொடுத்துருப்பாங்க. என்ன பிளான் சொல்லி நமக்கு இந்த D1லேருந்து D10 வரைக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா? ஸோ D1லேருந்து D2 வரைக்கும் நமக்கு பிளான்கள் வந்து இருக்குங்க. ஓகேவா? எந்த பிளான் எடுத்துக்க எந்த இன்கம் கிடைக்குன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ dollar.co.in சொல்லி போய் நீங்கள் பார்த்துக்கலாம், சரியா?
இங்கே பார்த்தீங்களா செல்ஃப் இன்கம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம். இந்த பிளானுக்கு இந்த செல்ஃப் இன்கம் செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும், எந்த வித ரெஃபரும் பண்ணாமல். ஸோ ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிளானுக்கு டேரக்ட் ரெஃபரல் இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி டபுள் இன்கம் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த டார்கெட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டப் அப் பண்ணணும் இந்த கான்செப்ட்டில். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு whatsapp பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். whatsapp மூலிமா எதாவது இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா வந்து கொஞ்சம் டைம் சேவ் ஆகும் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த அக்கௌண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆகுதா? ஸோ நம்மளோட வாலெட்டை எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறதுன்னா எங்கள் வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா, நான் என்னோடய வாலெட் இதாங்க. இங்கே எல்லாமே வந்து டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகிறதுலாம் வந்து நமக்கு இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், 1650 ரூபா வந்து டோட்டல் earnings வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். இது வந்து எந்த வேலையும் இல்லை, நம்ம வந்து ஐடி போட்டு விட்டால் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்குது. சரிங்களா? கரண்ட் பேலன்ஸ் பாருங்கள், 560 ரூபா இருக்குது. இன்றைக்கி ஷோ ஆகுது, நாளைக்கு எனக்கு விட்ரா வந்துடும். ஸோ விட்ரா வாலெட்டில் இந்த அமௌண்ட் எல்லாமே எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நான் வந்து இதை பற்றி ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் போட்டிருக்கேன், 495 ரூபா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 595 ரூபா பக்கம் ஆட் ஆயிருக்கு. தாங்க பாருங்க, இங்கே காட்டுற பாருங்க. இன்றைக்கி 25ஆம் தேதியா டெய்லி கட் ஆஃப் விட்ராவல் 595 ரூபா வந்து நமக்கு வந்துச்சு. 10% பிடிச்சது போக நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதையும் நான் காட்டுறேன், அந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் வாய்ப்புங்க. ஸோ வாலெட்டில் நமக்கு இன்றைக்கி ஷோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுது. ஸோ வெள்ளிக்கிழமை எனக்கு ஷோ ஆச்சு, 595 ரூபா ஷோ ஆச்சு. அது வந்து சனி ஞாயிறு லீவு நமக்கு வந்து வராது, பேங்க் ஹாலிடேஸ். ஓகேவா? இன்கமே ஆட் ஆகாது. மண்டே வந்து எனக்கு பேமெண்ட்டு காலையிலேயே, விடிய காலையிலேயே வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆச்சுங்க. அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து இப்போ ஆட்டோ விட்ராவல் வந்து பண்ணித்தராங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க எல்லாமே. நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி உடனடியாக ஜாயின் பண்ணிடுங்க, ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிடுங்க. தெரியலனா என்கிட்ட கேட்டுக்கோங்க, whatsapp நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? எந்த வித வேலையும் இல்லை, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். சரியா? ஸோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு பிளானுக்கும். அந்த டார்கெட் வந்தோடனே நமக்கு வந்து ரீடாப் அப் வந்து பண்ணணும். ஸோ நம்ம டபுளாக ஏர்ன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரீடாப் அப் பண்ணிடணும். அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க இந்த பிளானும். ஜஸ்ட் ஒரு 1000 ரூபா பேக்கேஜ் போட்டு ஒர்க் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா நீங்கள் அடுத்தடுத்த பேக்கேஜ் வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் 9999 ரூபா பேக்கேஜ் கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த விட்ரா ப்ரூஃப் பார்க்கலாமா நம்ம இப்போது? இந்த 595 ரூபா வந்து வந்துச்சு. ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டாலர் செஞ்சுலேருந்து நமக்கு வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு. இந்த பேமெண்ட் ப்ரூஃபு 535 ரூபா. ஸோ 595 ரூபா நான் சொன்னேன்னா 10% பிடிச்சது போக நமக்கு 535 ரூபா. இது வந்து ஆட்டோ பே அவுட் சிஸ்டம் இதில் வந்து வச்சுருக்காங்க. ஒன்ஸ் நம்ம விட்ரா எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சா? ஸோ இன்றைக்கி வந்து 535 ரூபா ரிசீவ் ஆகிடுது. 25ஆம் தேதி பார்த்துக்கோங்க. சரியா? நல்லா வந்து உண்மையை தாங்க சொல்லுவேன். நமக்கு வந்த பேமெண்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 560 இன்றைக்கி ஷோ ஆகுது. 560 ஷோ ஆகுதா? இது வந்து நாளைக்கு எனக்கு 10% பிடிச்சி போக அக்கௌண்ட்டு வரும். அந்த வீடியோ நான் டெய்லி நான் போடுறேன், பாருங்கள். இது ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட், யாரும் வந்து பண்ணாத ஒன்று. நமக்கு ஒரு டார்கெட் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்கம் அந்த ரீச் அப் பண்ணிட்டா நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. எதாவது டவுட்னா நமக்கு whatsapp கேளுங்க, நம்ம இது பண்ணுறோம். எப்படி இன்கம் தராங்கன்னு சொல்லி சில பேர் கேட்டீங்க. அதாவது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எம்டி வந்து பார்த்திங்கன்னா சில பேக்கப்பில் திருப்பூர் இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு, சரிங்களா? ஸோ திருப்பூர்னாவே காட்டன் அந்த பனியன் இதெல்லாமே வந்து இருக்கும் இல்லையா? அந்த ரிலேட்டடாக வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் வரக்கூடிய இன்கம் தான் நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இது ஒரு பிஸ்னஸ் கான்செப்டாக வந்து ஸ்டார்டிங்கில் நமக்கு வச்சுருக்காங்க. இப்போ ஜூன் 1ஆம் தேதி, அதாவது ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பிளான் இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சேஞ்சஸ் ஆக போகுது. ஜூலை 1லேருந்து அப்படியே வந்து இன்கம்லாம் வந்து அப்படியே கம்மியாக போகுது, டேஸ் அதிகமாக போகுது. இப்போ வந்து 120 டேஸ் வச்சுருக்காங்க. நமக்கு செல்ஃபாகவே நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அந்த டார்கெட் ரீச் பண்ணிட்டா நீங்கள் ரீட்டாப் பண்ணணும். ஸோ ஜூலை 1ஆம் தேதி நமக்கு மாறப்போகுது. இப்போயே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே இப்போயே உள்ளே வந்து ஒரு 3 மாதத்துக்கு நல்லாவே நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஃபியூச்சர் பிளான் வந்து இ காமர்ஸ் தான் கொண்டு வர போகிறாங்க. நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ஜூலை 1லேருந்து அந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்து வரப்போகுது, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நம்ம விட்ரா ப்ரூஃப் பார்த்தாச்சு. நம்ம டெய்லி இதை பற்றி நான் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருப்போம். டெய்லி விட்ரா வர வர அந்த பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இங்கே பாருங்க, என்னோடய இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இது ரெண்டாவது விட்ரா டெய்லி கட் ஆஃப் வந்து இது இந்த அமௌண்ட் வந்துச்சு, நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 495 ரூபா டெய்லி கட் ஆஃப் 21ஆம் தேதி வந்துச்சு 495 ரூபா. ஸோ அடுத்தது 25ஆம் தேதி 4 நாளில் நமக்கு வந்து வந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து நமக்கு டெய்லி அந்த டீம்லாம் வந்திருக்கு நமக்கு. இனிமேல் டெய்லி நமக்கு இங்கே இந்த இடத்துல ஷோ ஆக ஷோ ஆக அடுத்த நாள் வந்து நமக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்குங்க, ஓகேவா? So daily pay out, automatic pay out miss பண்ணாதீங்க, எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபா பேக்கேஜாக ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஹையஸ்ட் பேக்கேஜ் எடுக்கிறதா தான் உங்கள் இஷ்டம் தான், எடுத்துக்கலாம். ஆனால் ஜாயின் பண்ணி ஒரு அட்லீஸ்ட் 1000 ரூபா போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? இதே 9993 ரூபா பேக்கேஜ் இருக்குது. அதில் வந்து டெய்லி 200 ருபீஸ் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் டெய்லி அந்த 200 ருபீஸ்னால் 2 நாளைக்கு வந்துச்சு நீங்கள் செல்ஃபாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். 2 நாளைக்கு வந்து 400 ரூபா வருமா, அடுத்த நாள் மூணாவது நாள் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அந்த மாதிரி வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ ரெஃபரே பண்ணாமல் நம்ம சம்பாதிக்க முடியும் இந்த கான்செப்ட்டில். இது வந்து கோயம்புத்தூர் கம்பெனி, கோயம்புத்தூர் அட்ரஸும் நம்ம ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஓகே, பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நல்ல உண்மையான கான்செப்டை நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். எங்களோட ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே வெற்றி அடையலாம். ஸோ நன்றிங்க, நன்றி, வணக்கம்.